Hi friends, welcome to Saro Story. இப்போ மார்கழி போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம ஐயப்பன் கோயிலுக்கு போற பக்தர்கள்லாம் நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. என்னன்னா தலைவலி. தலைவலியை போக்குறதுக்கான உண்டான வைத்தியம் தான் நான் இப்ப சொல்ல போறேன். சின்ன சின்ன டிப்ஸ் தான், அதை கேட்டுக்கோங்க. அதுல இல்லாம லேடிஸுக்கு தனியா இருக்கு, ஜென்ஸுக்கு தனியா இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் தலைவலி ஏன் வருது? சரியா நீங்க சாப்பிடலைன்னா, டைமுக்கு சாப்பிடலைன்னா தலைவலி வரும். அப்ப என்ன பண்ணணும்? டைமுக்கு கரெக்டா சாப்பிட்டுடுங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நிறைய தண்ணி உடம்புல இல்லைன்னா தலைவலி வரும். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க தண்ணியை நிறைய குடிக்கணும். பாடிக்கு தண்ணி இல்லைன்னா தலைவலி வரும். அதை வந்து பார்த்துக்கோங்க. டென்ஷன் நிறைய இருந்தா கூட தலைவலி வரும். அப்ப என்ன பண்ணுங்க? டென்ஷனை கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காத்தோட்டமான இடமா இருந்துங்க, ஜோக் சேனல் அதை மாதிரி கொஞ்சம் பாருங்க. பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து தலைவலி கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் ஏசியில இருந்தா தலைவலி வரும். அப்ப என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஜன்னல்லாம் கொஞ்சம் திறந்து விட்டுக்கோங்க. திறந்து விட்டீங்கன்னா கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும். காத்தோட்டமா இருந்தா கொஞ்சம் தலைவலி கம்மியாயிடும். அப்ப அந்த பண்ண ஒரு சில சமயம் மாலு அந்த மாதிரி இடத்துக்கு ஷாப்பிங் பிளேஸ்க்குலாம் நீங்க போகும்போது அப்ப தலைவலி வரும். அப்ப ஏன்னா இந்த சில்னஸ் வந்து தலையில போகுது பார்த்தீங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்கார்ஃப் கட்டிக்கோங்க, இல்லை கேப் போட்டுக்கோங்க. கேப் போட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தலைவலியை கம்மி பண்ணலாம். ஈரமா இருந்தாலும் தலைவலி வரும். தலைக்கு குளிச்சுட்டு சரியா துடைக்கலைன்னா வந்து தலைவலி வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் தலைக்கு குளிச்சுட்டு நல்லா துடைக்க, உச்சந்தலையை தண்ணி இல்லாம பாத்துக்கோங்க. அதை போல இன்னொன்னு, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தலைக்கு குளிப்பாங்க. குளிச்சுட்டு உடனே வந்து எண்ணெய் வைக்கலையே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம எண்ணெய் வச்சுன்னு சொல்லி தலைக்கு குளிச்சுட்டு எண்ணெய் வைப்பாங்க. அதை செய்யாதீங்க. ஏன்னா தலைக்கு குளிச்ச உடனே ஈரமா இருக்கும். அது மேலேயே நீங்க வந்து எண்ணெய் தேய்க்கிறதுனால அந்த ஈரம் வந்து ஃபுல்லா தலையில ஏறிங்கன்னா தலைவலி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை செய்யாதீங்க. நல்லா ட்ரை பண்ணிட்டு நல்லா தலையை நல்லா தொடச்சிட்டு அப்புறம் வேணா நீங்க வந்து எண்ணெய் தேய்ங்க. இந்த மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், பல்லு வலிச்சா, பல்வலி வந்ததுன்னா உங்களுக்கு சரியா ஃபர்ஸ்ட் தெரியாது, தலை தான் செம்ம வலி வலிக்கும். அப்ப நீங்க வந்து பல்லு என்னன்னு சொல்லி கண்டிப்பா பாத்துருங்க. அந்த பல்வலி சரியாயிடுச்சுனாவே உங்களுக்கு தலைவலி கம்மி ஆயிடும். அது நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கும் அந்த அனுபவம் இருக்கு, அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் இன்னொன்னுன்னா, நல்லா காத்தோட்டம், காத்து இல்லைன்னாலும் தலைவலி வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா அவுட் சைடு முடிஞ்ச வரைக்கும் வாங்க. எப்பவுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கவும் கூட கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் பிரேக்கு, அப்போ அந்த நேரம் வெளியில வந்தீங்கன்னா காத்தோட்டமா இருந்தீங்கன்னாவே தலைவலி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாயிடும். வண்டியில போறவங்க இந்த ஹெல்மெட்டு அதெல்லாம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அது போட்டிருந்தாலும் தலைவலி வரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, காட்டன் கிளாத் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தலைவலியை கம்மி பண்ணலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ஓப்பன், கொஞ்ச நேரம் ஹெல்மெட்டை கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் தலைவலி வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஐஸ்கிரீமை ஜூஸ் எல்லாம் என்ன வந்து வித்தவுட் ஐஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து நல்லது. ஏன்னா வெயிலுன்னு சொல்லி நம்ம சாப்பிடுவோம், அது வந்து நம்ம வெயிலே இருந்துட்டு திடீர்னு வந்து சின்ன நம்ம பாடிக்கு போச்சுனாலும் தலைவலி வரும். அதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் இப்போ தலைவலிக்கு குறைக்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறேன். மஞ்சத்தூள், பெருங்காயம், சுக்குத்தூள், இந்த 3 தான் முக்கியமான மருந்து. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு, சுக்குத்தூளும் ஒரு பிஞ்சு எடுத்தீங்கன்னா மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி தலையில், காதுக்கு பின்னாடி, கழுத்தில், பின்னங்கழுத்தில் போடுங்க. இது வந்து கேர்ள்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்ஸ்க்கு மஞ்சள் போட்டால் அப்படியே அடையாளம் ஆகிடும். அது எங்கள் ஹஸ்பண்டுக்கு கூட பிடிக்காது. ஐயா என்ன மஞ்சள் மஞ்சளாக ஆயிடுச்சு, பனியெல்லாம் ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, சந்தன கட்டை வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா பெரிய பெரிய காதி கிராஃப்ட் அந்த மாதிரி கடையில் வந்து சந்தன கட்டை கிடைக்கும். அது உரசுக்கல்லும் கூடவே கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு சந்தனத்தை அதே போல் நெத்தியில, காதுக்கு பின்னாடி, கழுத்துல, பின்னங்கழுத்துல போட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணி எல்லாம் வந்து எடுத்துரும். ஒரு சிலருக்கு தலைவலி வருது தலைவலி வருதுன்னு டாக்டர்கிட்ட போய் கண்ணாடி எல்லாம் போடுவாங்க. இது வரைக்கும் எதனால கண்ணாடி போடுற மாதிரி ஆகுதுன்னா, இந்த தண்ணி இறங்கிச்சுன்னா தலைவலி வரும். நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பத்து போடுறதுனால இந்த தண்ணி எல்லாத்தையும் அது உறிஞ்சு எடுத்துறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து தலைவலி கம்மியாயிடும். இதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு டிப்ஸு. Saro Story subscribe பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends. இது பாருங்க, இது இருந்தாவே போதும், உங்க தலைவலி சட்டுன்னு போயிடும். அதுவும் இல்லாம நான் போடுற அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க. அது ஃபாலோ பண்ணாலும் உங்க தலைவலி வந்துன்னு போயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.